Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடியிலேருந்து நிறைய புது தளிர்கள் வந்து நிறைய வருது வெத்தலை கொடியில். இது வந்து நல்லா ஹைட் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. கம்புலாம் வச்சு கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா காற்றுல சரியாமல் இருக்கிறதுக்காக இந்த டை போட்டு இது வச்சு கயிறு வச்சு கட்டி போட்டிருக்கேன், கட்டி வச்சுருக்கேன். வெத்தலைக்கு வந்து எப்போவும் நம்ம கொடுக்குற உரங்கள் கொடுத்தா போதும். அதாவது மண்புழு உரம், வாரம் ஒரு தடவை மண்புழு உரம், அப்புறம் புளிச்ச மாவு, தயிர் எல்லாமே கொடுக்கலாம். ப்ளஸ் இந்த காஞ்ச இலை தழை அந்த இதையும் நம்ம இது பண்ணி வைக்கலாம், மண்ணில் உரமாக புதைச்சி வைக்கலாம். அதை தவிர நம்ம கிச்சன் வேஸ்ட்டு அதையும் நம்ம மண்ணுக்குள்ளே தோண்டி இது பண்ணி வைக்கலாம். அதனால் நாள் ஆக ஆக மக்கி செடிகளுக்கு உரமாக கிடச்சி செடிகள் வந்து நல்லா செழித்து வளர உதவுது. எதையுமே நம்ம வேஸ்ட்டாக தூர போட வேண்டாம். அதிலே ஒரு சின்ன கருவேப்பிலை செடி வளருது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு தொட்டி மாற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் மண் கூட கொஞ்சம் போட்டிருக்கேன் இப்போ, அதனால் கொஞ்சம் ஹைட் வச்சுருக்கு. ஓரளவுக்கு நல்லா பசுமையாகவே இருக்குது. ரொம்ப காயலை, இப்போ கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் காயாமல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் வெத்தலை செடி வச்சுருக்கீங்களா? அது எப்படி பராமரிக்கீங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது பக்கத்துலேயே கத்திரிக்காய் நாற்று நிலத்துல வச்சது எவ்வளோ ஹைட் பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு இலையே எவ்வளோ பெருசுக்கு வந்துருக்கு. தக்காளி அதுவும் நல்லா ஹைட் வச்சு நல்லா வளர்ந்துருச்சு. அது வாஸ்து செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.